சுரபி, என்ன இது? உன் புருஷன் ரா பிச்சைக்கிற மாதிரி இவ்ளோ கேவலமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கான். ஒரு நல்ல நாளதுமோ உன்னோட புருஷன் ஒரு நல்ல ட்ரெஸ் போட மாட்டானா?
ஃபங்க்ஷன் இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பிக்க இருக்க சுரபியை சங்கர் அசிங்கப்படுத்திக் கொண்டிருந்தான்.
சங்கர், பார்த்து பேசு. என்னோட புருஷன் பழைய ட்ரெஸ் போட்டிருந்தாலும் அவரு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசுல வாங்கின ட்ரெஸ் அது. உன்ன மாதிரி தாத்தாவோட காசுல ட்ரெஸ் வாங்கி போடல.
சுரபி அப்படி பேசுவதை கேட்டு சங்கர் அவள் மீது மிகவும் கோபமடைந்தான். அவன் அடுத்த வார்த்தை பேசுவதற்குள் அங்கு புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸின் உரிமையாளர் மற்றும் சேர்மன் புருஷோத்தமன் அவரது செல்ல மருமகள் ரேணுகாவுடன் அங்கு வந்தார். ரேணுகா வேறு யாரும் இல்லை, சுரபியின் தாய். புருஷோத்தமனுக்கு பல்லாயிரம் கோடி சொத்து உள்ளது. இருபது வருடங்களாக அந்த ஊரிலேயே நம்பர் ஒன் பணக்காரராக புருஷோத்தமன் தான் இருக்கிறார். அவருக்கு என்று ஒரு சாம்ராஜ்யமே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பல வாரிசு உள்ளது. அவருக்கு அடுத்து அவரின் இடத்தை பிடிப்பதுதான் சங்கரின் திட்டமாகும். சங்கர் போல் பலரும் அவரது இடத்தை பிடிக்க திட்டம் தீட்டிக் கொண்டு உள்ளனர். ஆனால் சுரபி அப்படி கிடையாது. அவளுக்கு அவரின் சொத்துக்கள் மீது எந்த ஆசையும் கிடையாது. அந்த குடும்பத்தில் அனைவரும் பெரிய பணக்காரர்களுடன் சம்பந்தம் வைத்துக் கொண்டு திருமணம் செய்து கொண்டிருந்த பொழுது சுரபி மட்டும் உண்மையான காதலுக்காக ஏங்கிக் கொண்டிருந்தாள். அதனால்தான் சாதாரண மிடில் கிளாஸ் இளைஞனான விக்ரமை சுரபி திருமணம் செய்தாள். இதனால் அவள் பல அவமானங்களை சந்திக்கவும் நேரிட்டது. அவள் ஒரு நல்ல கம்பெனியில் சேர்ந்து நல்ல வேலையில் இருந்தாள். ஆனால் விக்ரம் பல பிசினஸ் செய்து அதில் அனைத்திலும் தோல்வி மட்டும்தான் அடைந்தான். அதனால் அவன் மிகவும் வருத்தத்தில் இருந்தான். அது மட்டுமில்லாமல் இதனால் சுரபி மற்றும் விக்ரமிற்கு இடையே ஒரு விரிசலும் ஏற்பட்டது. அன்று சுரபியின் அம்மா ரேணுகாவின் பிறந்த நாள். ஒவ்வொரு வருடமும் ரேணுகாவின் பிறந்த நாள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் அனைத்து குடும்பங்களும் வந்து பங்கேற்பார்கள். இந்த விழாவிற்கு வரும் அனைவரும் விலை மதிப்பிலான நகை மற்றும் உடைகளை அணிந்து கொண்டு வருவார்கள். இன்றும் அப்படித்தான் அனைவரும் வந்திருந்தார்கள். அப்போது ரேணுகா அங்கிருந்த மேடைக்கு ஏறி பேச ஆரம்பித்தாள்.
ஒவ்வொரு வருஷமும் என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்க எல்லாரும் வர்றது எனக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு என்னோட பர்த்டே செலிப்ரேஷன் மட்டும் இல்ல, அதை தவிர உங்க எல்லாருக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி எல்லாரும் உங்க ஃபுட்டை என்ஜாய் பண்ணுங்க. ஆமா, எல்லாரும் இங்க இருக்கீங்களா? நாம பார்ட்டியை ஆரம்பிக்கலாமா?
என்று ரேணுகா சொல்லி முடிக்க பார்ட்டிக்கு கடைசியாக விக்ரம் வந்தடைந்தான். அவனது நிலைமையை பார்த்து ரேணுகா மற்றும் குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். இதை பார்த்த சங்கர் தனது வேலையை தொடங்கினான்.
என்ன விக்ரம், பெரிய பெரிய பிசினஸ்மேன் எல்லாரும் சரியான நேரத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா வீட்டுல உட்காந்து தண்ட சோறு சாப்பிட்டுட்டு இருக்கிற நீ இவ்ளோ லேட்டா வர. உனக்கு காசு தான் சம்பாதிக்க தெரியல, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு கூட உனக்கு தெரியாதா?
என்று சங்கர் எல்லோர் முன்னிலையிலும் விக்ரம் பற்றி மோசமாக பேச, அப்போது விக்ரம்
இல்லாத என்ன நடந்ததுன்னா,
விக்ரம் சொல்லி முடிப்பதற்குள் ரேணுகா பேச ஆரம்பித்தாள்.
உன்னோட ரீசன்லாம் எனக்கு தேவையில்ல. ம், பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ரேணுகா விக்ரமின் முகத்திற்கு நேராக அசிங்கப்படுத்திவிட்டு மேடையிலிருந்து கீழே இறங்கினாள். சுரபியின் குடும்பத்தினர் அனைவரும் விக்ரமை பார்த்து கேவலமாக சிரிக்க ஆரம்பித்தனர்.
சுரபி சாரி, நான் ஏன் லேட்டாக வந்தேன்னா,
வேண்டாம் விக்ரம், தயவு செஞ்சு எந்த காரணமும் சொல்லாத. நான் வீட்ல இருந்து கிளம்புறப்பவே உன்னை கூப்பிட்டேன். ஆனா ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு சீக்கிரம் வரேன்னு நீ சொன்ன. ஆனா இப்படி லேட்டா வந்து என்னை எல்லாரும் முன்னாடியும் தலகுனிய வச்சுட்ட. சரி, அதை கூட விடு. என்னோட ஃபேமிலி பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அதுக்காக கூட ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு வரமாட்டியா? பணம் இல்லைன்னு சொல்லி இருந்தா நான் உனக்கு கொடுத்திருப்பேன்ல.
என்ன சுரபி, நீ என்ன எல்லார் மாதிரியும் பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? உனக்கே நல்லா தெரியும் எனக்கும் சுயமரியாதை இருக்குன்னு. நான் தான் உனக்கு சொல்லியிருக்கேன்ல, எப்போ என்னோட ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகுதோ அப்போ அதோட பணத்தில் எனக்கு என்ன வேணுமோ நான் அதை வாங்கிப்பேன்னு. அது வரைக்கும் என்கிட்ட இருக்கிற இந்த நாலு துணியும் எனக்கு போதும்.
விக்ரமின் வார்த்தைகளை கேட்டு சுரபி வாயடைத்து போனாள். அவள் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. அவள் தலையை தாழ்த்தி மெதுவாக அங்கிருந்து நடந்தாள். விக்ரம் அதையெல்லாம் புரிந்து கொண்டான். ஆனால் அவனுக்கும் அவளிடம் பேச மனமில்லை. விக்ரம் சுரபியிடமிருந்து முக்கியமான ஒன்றை மறைத்து விட்டான். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அவன் தன்னை பற்றிய ரகசியங்களை சுரபியிடம் மறைத்து வைத்திருக்கிறான்.
I am sorry Surabhi, நான் உனக்கு நிறைய கஷ்டம் கொடுக்குறேன்னு எனக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் சீக்கிரம் சரியாயிடும். அன்னைக்கு உன்னோட மொத்த குடும்பமும் என் காலில் வந்து விழுவாங்க.
விக்ரம் அவனது மனதிற்குள் சத்தியம் செய்து கொண்டான். ஒரு பக்கம் ரேணுகா பிறந்தநாள் விழா பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருந்த போது பெங்களூருவை சேர்ந்த மற்றொரு பெரிய தொழிலதிபரான விஸ்வநாத் அவர்களும் அவரது வேலையில் மும்முரமாக இருந்தார். விஸ்வநாத் ஏதோ காரணத்திற்காக கோபத்தால் கொந்தளித்துக் கொண்டிருந்தார்.
இங்க என்ன நடக்குது? அவனை கண்டுபிடிச்சீங்களா இல்லையா? இன்னும் எவ்வளவு நேரம் வேணும் உங்களுக்கு? எனக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. அவனை நீங்க கண்டுபிடிச்சே ஆகணும்.
சார், நாங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு தேடிட்டு தான் இருக்கோம். ஆனா அவன் எங்க இருக்கான்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல. ஒரு சின்ன க்ளூ கூட எங்களுக்கு கிடைக்கல சார்.
என்று அவன் சொல்ல அதனை விஸ்வநாத் காதில் கொஞ்சம் கூட வாங்காமல் அவர் மேலும் கோபமடைந்தார்.
இன்னும் ஒரு க்ளூ கூட உங்களுக்கு கிடைக்கலையா? நான் சொல்றதை எல்லாரும் ஒழுங்கா கேளுங்க. அவனை எவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்கிறீங்களோ உங்களுக்கு அவ்வளவு நல்லது. இல்லனா இங்க எத்தனை தலை உருளுன்னு எனக்கு தெரியாது.
விஸ்வநாத் தனது அனைத்து ஊழியர்களையும் எச்சரித்த போது அவர்கள் முகங்களில் மரண பயம் தோன்றத் தொடங்கியது. தமிழ்நாட்டின் முன்னணி கோடீஸ்வரர்களில் ஒருவர்தான் விஸ்வநாத் ஆனந்த். அவர் அரசியலிலும் ஒரு பெரிய நபராக இருந்தார். அவருக்கு புருஷோத்தமனை விட ஐம்பது மடங்கு அதிக பணபலமும் மக்கள் பலமும் இருக்கிறது. அவர் விரும்பியதை எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் பெறக்கூடிய மனிதர். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மனிதர் இப்போது யாரை தேடுகிறார்? இந்த நிலைக்கு காரணம் என்ன என்றெல்லாம் அவர்களின் ஊழியர்களிடையே பல கேள்விகள் இருந்தன. இதற்கிடையில் ரேணுகாவின் விருந்தில் விக்ரம் யாருடனும் சேராமல் ஒரு மேஜையில் தன்னந்தனியாக அமர்ந்திருந்தான். மேஜையிலிருந்து வெகு தொலைவில் தனது மனைவி சுரபி நிற்பதை பார்த்த அவன் இனியும் வருத்தப்பட்டுக் கொண்டே இருப்பது வீண் என்று உணர்ந்தான். அவன் நேராக கழிப்பறைக்கு சென்று கண்ணாடி முன் நின்றான். கண்ணாடியில் பார்த்த முகம் மிகவும் பயங்கரமாக இருந்தது. சிவந்த கண்கள், கண்ணை பறிக்கும் ஒளி அவனது உடலில் இருந்து வந்தது. சூரியனை பூமிக்கு கொண்டு வருவது போல் தோன்றியது. விக்ரம் கண்களை மூடி அவனது கையை உயர்த்தி மந்திரத்தை கூற ஆரம்பித்தான். அப்போது அவன் உள்ளங்கையிலிருந்து புகை எழுந்தது. அந்த புகையிலிருந்து ஒரு ரகசிய மொபைல் போனும் ஒரு சிப்பும் வெளியே வந்தது. விக்ரம் அந்த சிப்பை மொபைலில் போட்டு ஆக்டிவேட் செய்ய ஆரம்பித்தான். சில நொடிகளில் அந்த மொபைலிலிருந்து சில ஆவணங்கள் செயல்பட தொடங்கின. அதே நேரத்தில் விஸ்வநாத் குரூப் ஆஃப் கம்பெனியில் ஒரு பூகம்பம் ஆரம்பித்தது.
ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஒன்று கிடைச்சிருக்கு
என்ன என்னாச்சு
சார். நம்ம தேடினதை கண்டுபிடிச்சிட்டோம்.
என்ன சொல்ற? அவன் கிடைச்சிட்டானா? இப்ப எங்க இருக்கா?
அவனை இப்பவே இங்க கூட்டிட்டு வாங்க.
சார், அவன் இப்ப எங்க இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா அவனோட எல்லா அக்கௌண்ட்ஸும் மறுபடியும் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம ஆல்ரெடி அவன் கிட்ட நெருங்கிட்டோம். அவனை பிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது
என்று அந்த பணியாளர் சொல்ல விஸ்வநாத்,
ஆ, சீக்கிரம் அவனை சீக்கிரமா கண்டுபிடிச்சு என் கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. லேட் ஆகிற ஒவ்வொரு நிமிஷமும் இந்த சாம்ராஜ்யம் ஆபத்துல மூழ்கிட்டு இருக்குங்கிறத மறந்துடாதீங்க
என்று விஸ்வநாத் கோபமாக சொல்லிவிட்டு ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்தார். அவர் பின்னே அவசரமாக ஓடி வந்த மற்றொரு ஊழியர், சார் சார் நம்ம அபிஷியல் மெயில் ஐடிக்கு ஒரு முக்கியமான மெயில் வந்திருக்கு. அதுல
அதுல அதுல என்னடா இருக்கு?
நம்ம கம்பெனியில உள்ள எல்லா ஷேர்ஸும் வேற ஒருத்தவங்களோட பெயருக்கு மாத்தப்பட்டிருக்கு. கம்பெனியோட நிலைமையே மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு
என்னடா சொல்ற? அது எப்படி பாசிபிள்? எல்லா ஷேர்ஸும் யாரோட பேர்ல மாறி இருக்கு?
சார். அது அதை சொல்லவே பயமா இருக்கு
பயமா? என்னடா உளற? இப்ப நீ அந்த பேரை சொல்ல போறியா இல்லையா
என்று ஆவேசமாக சொல்லிய விஸ்வநாத் அந்த ஊழியரின் காலரை பிடித்து கேட்டார். அந்த ஊழியர்களின் கண்களில் மரண பயம் தோன்றியது. விஸ்வநாத் அதை கூர்ந்து கவனித்துவிட்டு,
ஏன் உன் கண்ணுல இவ்வளவு பயம் தெரியுது? அப்போ அது அது அவன் பேரு விக்ரம் தானா?
இதை கேட்ட அந்த ஊழியர்கள் ஆம் என்று தலையை ஆட்டினான். உடனே விஸ்வநாத்தின் உடல் நடுங்கியது. அந்த நேரத்தில் அங்கிருந்த மற்றொரு ஊழியர் முன்வந்து
சார், அவர் இருக்கிற இடம் தெரிஞ்சிடுச்சு.
அந்த முகவரியை பார்த்தபோது விஸ்வநாத்துக்கு மேலும் அதிர்ச்சியானது.
அப்புறம் ஏன் இன்னும் காத்துட்டு இருக்கீங்க? உடனே கிளம்புங்க. நாம அவனை இங்க கூட்டிட்டு வர முடியாது. நாம தான் அவன் இருக்கிற இடத்துக்கு போகணும்.
என்று அவர் சொன்ன அடுத்த சில நிமிடங்களில் விஸ்வநாத் கட்டிடத்திலிருந்த டசன் கணக்கான பி எம் டபிள்யூ கார்கள் வேகமாக ரோட்டில் பறந்தன. ஆனால் இதற்கெல்லாம் காரணமான விக்ரம் எதுவும் தெரியாத ஒரு அப்பாவியைப் போல சாதாரணமாக அந்த பிறந்தநாள் விழாவில் அமைதியாக மது அருந்திக் கொண்டிருந்தான். அதை பார்த்த சங்கர்,
அது எப்படி விக்ரம், பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ண ஏதாவது மாய மந்திரம் பண்ணுவியா என்ன? சுரபி புண்ணியத்துல தான் உனக்கு இந்த மாதிரி ஸ்டார் ஹோட்டல்ல குடிக்கிற பாக்கியமே கிடைச்சிருக்கு. உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? திடீர்னு நீ குடிக்கிற ட்ரிங்குக்கெல்லாம் நீ தான் காசு கொடுக்கணும்னு சொன்னா என்ன பண்ணுவ?
என்ன செய்வான்? பிச்சை எடுத்து பில் கட்டுவான். இல்லனா ஹோட்டல் உள்ள பாத்திரத்தை கழுவி பில் கட்டுவான். அதுவும் இல்லனா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவனோட ஒய்ஃப் சுரபி கிட்ட கெஞ்சி பில் கட்டுவான். <laughs>
என்று விக்ரமை அசிங்கப்படுத்திய சுரபியின் குடும்பத்தைச் சேர்ந்த மற்றொரு குறும்புக்கார பெண்ணான சம்யுக்தா விக்ரமை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தாள். சங்கர் மற்றும் அங்கிருந்த அனைவரும் விக்ரமை பார்த்து சிரித்தார்கள். ஆனால் விக்ரமோ சிறிதும் கோபப்படவில்லை. அதே நேரத்தில் பிறந்தநாள் விழாவின் தொடக்கத்தில் தான் சொன்ன முக்கியமான விஷயத்தை அனைவருக்கும் சொல்ல ரேணுகா மேடை ஏறினாள்.
எங்க குடும்பத்தோட பாரம்பரியம் பத்தி எல்லாருக்குமே தெரியும். இது எனக்கு அப்புறமும் தொடரணும். இப்ப இருக்கிறத விட பல மடங்கு வளரணும். அதுக்கு இப்ப நாம பண்ணிட்டு வர பிசினஸும் டீலிங்ஸும் போதாது. அதனால நம்ம பிசினஸ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்காக பல வருஷமா ட்ரை பண்ணி பெரிய கோடீஸ்வரரான விஸ்வநாத்தோட ஒரு பிசினஸ் டீல் சைன் பண்ணியிருக்கேன். இது மூலமா கண்டிப்பா நம்ம பிசினஸ் ஷேர்ஸ் எல்லாம் பல மடங்கு உயர போறது உறுதி.
ரேணுகாவின் பேச்சை கேட்டதும் எல்லோரும் ஆச்சரியத்தில் மூழ்கி நின்றனர். ஏனென்றால் விஸ்வநாத் குரூப்ஸ் எந்த பிசினஸ் டீலுக்கும் அவ்வளவு எளிதாக ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இதை கேட்டு அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். சங்கர் கூட ஏற்கனவே தனது மனதில் பல கனவுகளை உருவாக்கியிருந்தான்.
ஆனால் அங்கே மூலையில் அமர்ந்திருந்த விக்ரம் மட்டும் ஒரு சிறிய புன்னகையுடன் அனைவரையும் பார்த்துக் கொண்டிருந்தான். பின்னர் அந்த நட்சத்திர ஹோட்டலுக்கு வெளியே ஒரு பெரிய கலவரம் வெடித்தது. யாரும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு சம்பவம் அரங்கேறியது. விஸ்வநாத்தின் கார்கள் வந்து அங்கே பரபரப்பாக நின்றன. விஸ்வநாத் மற்றும் அவரது ஊழியர்கள் வேகமாக நடந்து சென்று ரேணுகாவின் பிறந்தநாள் விழா நடைபெற்ற மண்டபத்திற்குள் நுழைந்தனர். ரேணுகா மற்றும் அவரது குடும்பத்தினர் அவர்களை பார்த்து ஆச்சரியத்துடன் நின்றனர். இவ்வளவு பெரிய மனிதர் ஏன் இங்கு வந்தார் என்று எல்லோரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் ஏதோ ஒரு மர்மமான காரணத்திற்காக குடும்பத் தலைவரான புருஷோத்தமன் மட்டும் மௌன பார்வையாளராகவே இருந்தார். அப்போது ரேணுகா மேடையிலிருந்து இறங்கி விஸ்வநாத்தின் முன் நின்று மிகவும் பணிவாக பேசத் தொடங்கினாள்.
விஸ்வநாத் சார், நீங்க இங்க வருவீங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சதில்ல. நம்ம கம்பெனிக்குள்ள நடந்த பிசினஸ் டீல்ஸ் பத்தி நான் இப்பதான் சொன்னேன், அதுக்குள்ள நீங்களே இங்க வந்துட்டீங்க. இந்த நாளை எங்களால மறக்கவே முடியாது.
ரேணுகா பேசுவதை நிறுத்த சொல்வது போல் விஸ்வநாத் கையசைத்துவிட்டு போதும் என்று கூறினார்.
ரேணுகா, இதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்ல. நான் உங்களை பார்க்கவோ இல்ல உங்க விழாவுல கலந்துக்கவோ இங்க வரல. நான் விக்ரம் சார் கிட்ட பேச வந்தேன். விக்ரம் சார், நீங்க என்ன மன்னிக்கணும்.
அவர் இதை சீரியஸாக சொன்னதும் அங்கிருந்த அனைவரும் பயத்தில் நடுங்கினர். சுரபி தன் கணவர் விக்ரமின் முகத்தை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். சங்கரும் அதிர்ச்சியில் உறைந்தபடி அங்கேயே நின்றான்.
விஸ்வநாத் சார், நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க வந்து பாக்குற அளவுக்கு இவன் பெரிய ஆளா? நீங்க சொல்லி இருந்தா நாங்களே அவனை உங்க இடத்துக்கு அனுப்பியிருப்போமே. ஆமா, அவனை ஏன் நீங்க?
ரேணுகாவின் பேச்சு விஸ்வநாத்துக்கு மேலும் கோபத்தை ஏற்றியது. பின்னர் விக்ரம் தனது மேஜையிலிருந்து ஸ்டைலாக எழுந்து விஸ்வநாத்தை நோக்கி நடந்து வந்து முன்னால் நின்றான். பல மாதங்களுக்கு பிறகு விக்ரமை நேராக பார்த்துக் கொண்டிருப்பதால் விஸ்வநாத் நடுக்கத் தொடங்கினார். அவர் விக்ரம் முன் மண்டியிட்டு அவன் இரு கைகளையும் பிடித்து முத்தமிட்டார். இதை பார்த்து ரேணுகாவும் அவள் குடும்பத்தினரும் அதிர்ச்சி அடைந்தனர். உண்மையிலேயே யார் இந்த விக்ரம்? இந்தியாவிலேயே மிகப்பெரிய பிசினஸ் குரூப்பின் ஓனர் நான்கு ஜோடி ஆடைகள் மட்டுமே இருக்கும் ஒருவனின் முன் ஏன் மண்டியிட்டார்? விக்ரமின் உடலில் இருந்த அந்த விசித்திரமான சக்திக்கு பின்னால் இருந்தது அவனுடைய பல வருட தவமா, அல்லது இது ஒருவித மந்திர சக்தி விளையாட்டா? அவன் கையிலிருந்து வெளிவந்த அந்த ரகசிய சிப்பின் ரகசியம் என்ன? தன்னை மதித்து நேசித்த தனது மனைவி சுரபியிடம் விக்ரம் தன்னை பற்றிய உண்மையை ஏன் மறைத்தான்? விக்ரமின் உண்மையான முகத்தின் ரகசியம் தெரிந்த பிறகு சுரபி என்ன செய்வாள்? இந்த சுவாரஸ்யமான கேள்விகளுக்கு விடை தெரிந்து கொள்ள pocket fm டவுன்லோட் செய்து கேளுங்கள். மிஸ்டர் லோக்கல் முற்றிலும் இலவசமாக.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.